உங்களுக்கு வங்கிக் கடன் வேண்டுமா? உங்கள் வருமானத்துக்கு ஏற்ற மாதிரி நாங்கள் செய்து தருவோம். அனிஷ் குளோபல் ஏஜி, சுவிட்சர்லாந்தின் சிறந்த கடன்.
இது Anisch Kredit. அதாவது நீங்கள் சுவிட்சர்லாந்தில் நம்பகரமான வங்கி கடனை தேடுகிறீர்களா? உங்களுக்கான வங்கி கடனை மிக குறைந்த வீத வட்டி, அதாவது நீங்கள் வீடு வைத்திருந்தால் உங்களுக்கான வங்கி கடனை ஆறு ஒன்பதிலிருந்து நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். அதுவும் ஐம்பதாயிரத்துக்கு மேல் நீங்கள் வங்கி கடன் எடுப்பதாக இருப்பின் உங்களுக்கு ஆறு ஒன்பதிலிருந்து வங்கி கடனை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம்.
ஆனா சுவிட்சர்லாந்தில் வங்கிக் கடன் எடுப்பது எளிது இல்லை. ஒவ்வொரு வங்கியும் தனியா விதிகள், ஆவணங்கள், மதிப்பீடு, வட்டி விகிதம் என சிக்கலா இருக்கும். அதுக்காகத்தான் நாங்க இருக்கோம். We talk to the banks for you. You get the best deal.
வங்கி கடன் கேட்டு நிராகரி நிராகரிக்கப்பட்டிருப்பீர். அதை ஆராய்ந்து உங்களுக்கான வங்கி கடனை மீண்டும் நாங்கள் செய்து தருவோம். மற்றும் எம்மிடம் வங்கி கடன் பெறுவதற்கு நாங்கள் எந்தவித கட்டணம் உங்களிடம் நாங்கள் அறவிடுவதில்லை, அறவிட மாட்டோம்.
Loan need, we make it possible. Anish Global A G, சுவிட்சர்லாந்தின் சிறந்த கடன் துணை. Worry less. We'll handle your loan. சுவிட்சர்லாந்தில் கடன் பெறணுமா? வங்கிக் கடன் எடுக்க வேண்டிய ஒவ்வொரு நிலையிலும் நாங்கள் உங்களோடு இருப்போம். ஆனா ஒரு விஷயம் மிக முக்கியம். நாங்கள் உங்களுக்கு வங்கிக் கடன் பெற்று தருகிறோம். அதற்காக எந்த கட்டணமும் எந்த கமிஷனும் எங்களுக்கு தேவையில்லை. ஏனென்றால் நாங்கள் நம்பிக்கை மேல் இயங்குற நிறுவனம். உங்கள் நம்பிக்கையே எங்களுடைய பெரிய வருமானம். எந்த வங்கியிலிருந்தாலும், எந்த வகை கடனாக இருந்தாலும், நாங்கள் நேர்மையோடும் அனுபவத்தோடும் உங்களுக்கு சிறந்த தீர்வை தருவோம். உங்க வருமானத்துக்கு ஏற்ற கடன் நாங்கள் கண்டுபிடிச்சு தருவோம். அனிஷ் குளோபல் ஏஜி. உங் சுவிட்சர்லாந்தில் வங்கிக் கடன் எடுப்பது எளிது இல்லை. ஒவ்வொரு வங்கியும் தனியா விதிகள், ஆவணங்கள், மதிப்பீடு, வட்டி விகிதம் என சிக்கலா இருக்கும். அதுக்காகத்தான் நாங்க இருக்கோம். We talk to the banks for you. You get the best deal.
Scoring வந்து நல்லதாக இருக்கும். அதுவும் நீங்கள் ஐம்பதாயிரம் பிராங்கு மேல் எடுப்பதாக இருப்பினா மட்டுமே, அதாவது நீங்கள் வீடு வைத்திருந்தால் நீங்கள் ஐம்பதாயிரம் பிராங்கு மேல் வங்கி கடன் பெறுவதாக இருந்தால் உங்களுக்கான அஞ்சு ஒன்பது ஆறு ஒன்பதுக்கான வங்கி கடனை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். சரி, நீங்கள் கேட்கலாம், எங்களுக்கு இருபத்தி ஆயிரம் முப்பதாயிரம் என்றால் அதற்கு அந்த இருபத்தி ஆயிரம் முப்பதாயிரம் வங்கி கடனுக்கு வந்து நீங்கள் அஞ்சு ஒன்பதுலேருந்து பெற்றுக்கொள்ள முடியாது. ஏனென்றால் ஐம்பதுக்கு மேல் தான் இப்படியான ஒரு வட்டி வீதத்தை அவர்கள் வைத்திருக்கிறார்கள். அதுவும் வீடு இருப்பதற்கு மட்டும். நீங்கள் வீடு வைத்திருந்தால், நீங்கள் ஏற்கனவே வங்கி கடன் பெற்று நீங்கள் வங்கி கடனை கட்டியிருந்தால் மட்டுமே உங்களுக்கு அஞ்சு ஒன்பது ஆறு ஒன்பதுக்கான வங்கி கடனை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். மற்றும் நீங்கள் எம்மிடம் பெறும் வங்கி கடனுக்கு நீங்கள் எந்தவித கட்டணமும் நீங்கள் செலுத்த தேவையில்லை. நாங்கள் உங்களிடமிருந்து எந்தவித கட்டணமும் நாங்கள் பெறுவதில்லை.
ஏற்கனவே வங்கிக் கடன் கூடிய வட்டி வீதம் இருப்பின் அதை குறைந்த வீதத்தில் மாற்றித்தரப்படும். வங்கிக் கடன் பெற்று சில மாதங்கள் முடிந்து இருப்பின் அதை புதுப்பித்து கூடிய தொகை பெற்றுக் கொள்ளலாம். வேறு நிறுவனங்களில் வங்கிக் கடன் கேட்டு நிராகரிக்கப்பட்டு இருப்பின் அதை ஆராய்ந்து மீண்டும் உங்களுக்கான வங்கிக் கடனை பெற்றுக் கொள்ளலாம். வேறு வங்கிகளில் கூடிய வட்டி வீதம் இருப்பின் அதை குறைந்த வீதத்தில் மாற்றிக் கொள்ளலாம். நீங்கள் எம் மூலம் பெறும் வங்கிக் கடனுக்கு உங்களிடம் இருந்து எந்த கட்டணமும் அறவிடப்பட மாட்டாது. Anisch Anisch Kredit ஏழு முதல் ஒன்பது வரை ஐநூற்று எழுபத்தாறு ஐம்பத்தைந்து ஐம்பத்தைந்து.